நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அம்மா தமிழ்நாட்டு தாய்க்குலமே, 1000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு குத்தனைங்கல்ல ஓட்டு, இன்னைக்கு வச்சானுங்க பாரு ஆப்பு. 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக்ல ஊழல். எவன் தாலி அறுத்த காசு அந்த 1000 கோடி ரூபாய்? சொல்லுங்க பாப்போம். ஒவ்வொரு தமிழ்நாட்டு குடிமகனும் அவன் உழைக்கும் வர்க்கத்திடமிருந்தும் அந்த சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்களிடமிருந்தும் கொள்ளையடித்த பணம் அந்த 1000 கோடி ரூபாய். 1000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஓட்டு போட்டீங்கல்ல, இப்ப 1000 கோடி ரூபாய் நாமத்தை போட்டுட்டான் தமிழ்நாட்டு மக்களுக்கு. 1000 கோடி ரூபாய்க்கு மேல் இந்த வார்த்தையை குறிப்பிட்டிருப்பது அமலாக்கத்துறை. இன்றைக்கு அதை எதிர்த்து சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்றைக்கு நடக்குது. tamilnadu budget வந்து இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் அநேகமாக தமிழ்நாடு அரசினுடைய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய கடைசி பட்ஜெட்டாக இருக்க போகிறது. இன்று நடைபெற்ற இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சி தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவை ஆரம்பித்த உடனே திராவிட முன்னேற்ற கழக அரசை பார்த்து சபாநாயகர் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. இந்த டாஸ்மாக் ஊழலை பற்றி விவாதிக்க வேண்டும், இந்த டாஸ்மாக் ஊழலை பற்றி முதல்ல விவாதிங்க, பட்ஜெட்டை அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு தமிழ்நாடு அரசு நிறுவனத்துக்குள்ள புகுந்து அமலாக்கத்துறை ரைடு நடத்தி இருக்கிறது, இதை சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. 1000 கோடி ரூபாய் ஊழல் என்பது சாதாரணமானது அல்ல. பொதுமக்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் சுரண்டிய ஊழல், பொதுமக்களிடமிருந்து நேரடியாக கொள்ளையடிக்கப்பட்ட பணம் அந்த 1000 கோடி ரூபாய். அதை பற்றி முதல்ல விவாதிங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்ப முடியாதுன்னு திராவிட முன்னேற்ற கழக அரசு பேச, இது ஒரு அரசியல் பழிவாங்கும் குற்றச்சாட்டுன்னு திமுக தரப்புல சொல்ல, நாங்கள் அவையை விட்டு வெளியேறுகிறோம் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவையை விட்டு வெளியேறி வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து தன்னுடைய கேள்விகளால் திமுக அரசை துளைத்தெடுத்திருக்கிறார். இந்த 1000 கோடி ரூபாய் ஊழல் சாதாரணமாக நடந்து விடவில்லை. ஒரு நண்பர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாரு, என்னங்க நீங்க 2 லட்சம் கோடின்னு சாதாரணமா சும்மா சொல்றீங்க, நீங்க ஏதாவது பொட்டி கிட்டி வாங்கிட்டீங்களா, உண்மையாகவே மிகப்பெரிய தொகை ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாகவே அமலாக்கத்துறையின் மீது எங்களுக்கு இப்பொழுது சந்தேகம் எழும்புகிறது. வெறும் 1000 கோடி சொல்லிட்டு திட்டமிட்டு குறைத்து காட்டுகிறதோ அந்த அமலாக்கத்துறை அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு இயல்பாக எழும்புது. எப்படிங்க ஒரு வருஷத்துக்கு மட்டும் 50,000 கோடி ரூபாய் வருமானம் டாஸ்மாக்ல இருந்து வருது, அதற்கு நிகரான வருமானம் கள்ள சந்தையிலையும் வருகிறது அப்படின்னு உங்களுடைய அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்களே பேசி இருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல 1 கோடி பாட்டில் விற்பனை ஆகுதுங்க.
இவனுங்க 10 ரூபாயிலிருந்து 30 ரூபாய் வரைக்கும் கமிஷன் வாங்கியிருக்கிறானுங்க பொதுமக்கள் கிட்ட, சாதாரண ஏழை எளிய குடிமகன்கிட்ட இருந்து. ஒரு சாதாரண குவார்டர் பாட்டில்னாக்க அந்த பாட்டிலுக்கு மேல 10 ரூபா, ஆஃப்னாக்க 20 ரூபா, ஃபுல்லுனாக்க 30 ரூபா. இப்படி தனித்தனி வெரைட்டி ரகமாக இவனுங்கள் வந்து பொதுமக்களிலிருந்து கொள்ளையடித்த பணம் ஒரு நாளைக்கு 1 கோடி பாட்டில்னா குறைந்தபட்சம் 10 ரூபான்னு வச்சுக்கிட்டாலே ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபா, ஒரு மாசத்துக்கு 300 கோடி ரூபா, ஒரு வருஷத்துக்கு அதுவே 3000 கோடி ரூபாய் கிட்ட போகுது. அப்புறம் இங்க 1000 கோடி அப்படின்னு சொல்வதே மிக குறைந்த மதிப்பீடு. அப்ப அமலாக்கத்துறை மீது எங்களுக்கு சந்தேகம் வருது. அமலாக்கத்துறையும் திமுகவும் ஏதோ கை கோர்த்துக்கிட்டு பார்த்து கம்மி பண்ணி பேசுங்க ரேட்டை அப்படின்ற மாதிரி அடிமாட்டு விலையில பேசி கம்மி ரேட்டா ஊழல சொல்லியிருக்காங்களோ என்னவோ நமக்கு தெரியல. அப்ப மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. ஆனால் இது 1000 கோடி ரூபாய்ன்னு சொல்லி அமலாக்கத்துறை சுருக்க பார்க்கிறதோ என்ற கேள்வி எங்களுக்கு எழும்புகிறது. இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் கேட்கிறாரு, முதல்ல இதை பற்றி விவாதிங்க, இது மக்களுடைய பணத்தை கொள்ளடிச்சிருக்கிறானுங்க, இதை பற்றி விவாதிங்கன்னு கேட்டதுக்கு இந்த அரசு மறுத்திருக்கிறது. ஏனென்றால் இதை பற்றி விவாதித்திருந்தால் பலருடைய முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கிறோம், முதலமைச்சர் சீட்டை தார் தாரா கிழிக்கப்பட்டிருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னொரு கோரிக்கையும் அதே மன்றத்தில் வைக்கிறாரு, இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலகணும். ஏன்னாக்க டெல்லியில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் இந்த மதுபான வழக்கில் மாட்டிதான் அவருடைய பதவியை இழந்தாரு. தெலுங்கானாவில கவிதா, அந்த முதலமைச்சருடைய மகள் நினைக்கிறேன், அந்த கவிதா கூட இன்றைக்கும் சிறையில இருக்கிறாங்க. சத்தீஸ்கர் முதல்வர் ஆட்சியை இழந்திருக்கிறாரு. அப்ப இந்த மதுபான ஊழல்ல அவர்களை விட அதிக அளவு பணம் இங்க ஊழல் நடந்திருக்கிறது இந்த தமிழ்நாட்டுல. அப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார். இவனுங்க டாஸ்மாக்ல ஒரு வழியில கொள்ளடிக்கலைங்க, பல வழியில கொள்ளடிச்சிருக்கிறாங்க. பல புதிய புதிய டெக்னிக்குகளை பயன்படுத்தி கொள்ளையடிச்சிருக்கிறாங்க, பல்வேறு வழிமுறைகள்ல கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அந்த மதுபான உற்பத்தி ஆலைகள்கிட்ட குறிப்பா அக்கார்டு, கால்ஸ், எஸ்என்ஜே, சிவா அப்படின்ற இந்த மதுபான நிறுவனங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களிடம் மதுபானம் வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் யாருடைய நிறுவனம் உங்களுக்கு தெரியும், திமுகவை சார்ந்தவர்கள், திமுகவிற்கு சொந்தக்காரர்களுடைய நிறுவனம் இதெல்லாம். அக்கார்டுலாம் நம்ம ஜெகத் ரட்சகன் எம்பியுடைய நிறுவனம். இவரெல்லாம் கல்வி தந்தை கிடையாது, சாராய வியாபாரி அப்படின்னு நாம சொல்லணும். அப்ப இவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இவர்கள்ட்ட மதுபானம் வாங்கியிருக்கிறாங்க. அந்த மதுபான ஆலைகளுக்கும் இந்த டாஸ்மாக் அதிகாரிகளுக்கும் நேரடி தொடர்பு உடைய ஆவணம் சிக்கி இருக்கிறது, நேரடி பண பரிவர்த்தனை நடந்த ஆவணம் சிக்கி இருக்கிறது. இதை சொன்னது அமலாக்கத்துறை, நாங்க சொல்லல, அமலாக்கத்துறை சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வகையான ஊழல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த பழைய பாட்டிலெல்லாம் வாங்கி சுத்திகரிச்சு கொடுக்கக்கூடிய நிறுவனம் இருக்குல்ல, அதன் கூட ஊழல் பண்ணியிருக்கிறானுங்க. அந்த நிறுவனத்துக்கூடியும் பழைய பாட்டில புது பாட்டில்னு கணக்கு காட்டி அதுலயும் பணத்தை கொள்ள அடிச்சிருக்கிறானுங்க. இந்த அட்டை பாக்ஸ் எல்லாம் விற்கப்படும் இல்ல, இந்த அட்டை பாக்ஸ் எல்லாம் நம்ம சரக்கு கொண்டு வர அட்டை பாக்ஸ் எல்லாம் டாஸ்மாக் கடையில வெளியில போட்டு வச்சிருப்பாங்க. அந்த அட்டை பாக்ஸ் எல்லாம் தமிழ்நாடு அளவுல மோனோபோலி ஆக்கி அந்த அட்டை பாக்ஸ்ல கூட ஊழல் பண்ணியிருக்கிறானுங்க. ஒரு இடம் விடல, ஒரு சின்ன பருக்கை இருந்தா கூட டாஸ்மாக்ல அந்த சின்ன பருக்கையில கூட இவனுக்கு வந்து ஊழல் பண்ணியிருக்கிறானுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்மாக் சரக்குகள் எல்லாம் கொண்டு போய் அந்தந்த மாவட்டங்களுக்கு சேர்த்து அந்தந்த மாவட்டங்களிலிருந்து அந்தந்த கடைகளுக்கு கொண்டு போய் இறக்கி வைக்கிறதுல அந்த லாரி, அந்த லாரிகளுக்கு டெண்டர் விடுறாங்கல்ல, இத்தனை ட்ரிப் நீ அடிச்சுக்கப்பா, இவ்வளவு பணம்பா அப்படின்னு சொல்லி டெண்டர் விடுறாங்கல்ல, இத்தனை வருஷத்துக்கு நீ இந்த சரக்குகளை கொண்டு போய் கரெக்டா கடையில சேர்த்துடணும் டெண்டர் விடுறாங்கல்ல, அதுலயும் கமிஷன் அடிச்சிருக்கிறானுங்க. அதற்கான ஆவணங்களும் சிக்கியிருக்கிறது அமலாக்கத்துறையிடம். அது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக் நிறுவன அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவர்களுடைய உறவினர்களுக்கு மதுபானம் விற்பதற்கு உரிமம் வழங்கியிருக்கானுங்க, டாஸ்மாக் லைசன்ஸ் கொடுத்திருக்கிறானுங்க. இந்த ஆவணங்களும் மிக தெள்ள தெளிவாக அமலாக்கத்துறையிடம் இன்று மாட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்னு அமலாக்கத்துறை சொல்லுது. அமலாக்கத்துறையே நாங்கள் இதனால தான் சந்தேகப்படுறோம். நாங்கள் எங்களுடைய கூற்றுப்படி பல லட்சம் கோடி ரூபாய் ஊழல் இந்த 4 வருடத்துல டாஸ்மாக் நிறுவனத்துல நடந்திருக்கிறது. அமலாக்கத்துறையும் மறைக்க பார்க்குதோ என்ற சந்தேகம் எங்களுக்கு எழும்புகிறது. தீவிரமாக விசாரிக்கணும். இதுல நேரடியாக அமைச்சர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. ஏன்னா பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்கக்கூடிய பிரச்சனை பல நாட்களாக இருக்கிறது. ஒரு வருடமாக செந்தில் பாலாஜி உள்ள இருந்து கூட, அப்படி உள்ள இருந்துட்டு வெளியே வந்து கூட புத்தி வராம அப்பவும் பாட்டிலுக்கு 10 ரூபா வசூலிச்சானுங்க. அப்பவும் அந்த மதுபானத்துறை நேரடியாக யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ எல்லா தரப்பிலும் எப்படியெல்லாம் ஊழல் பண்ண முடியுமோ அத்தனை விதமான தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி டாஸ்மாக்ல இவனுங்க கொள்ள அடிச்சிருக்கிறானுங்க. சாமானிய மக்களிடமிருந்து நேரடியாக, இது நேரடியாக கொள்ளையடிக்கப்பட்ட பணம், தமிழ்நாடு மக்களுடைய நேரடியாக கொள்ளையடிக்கப்பட்ட பணம். இந்த தமிழ்நாடு பெண்கள்லாம் நீங்க போய் 1000 ரூபாய் கொடுக்குறான் 1000 ரூபாய் கொடுக்குறான்னு ஓட்டு குத்துறீங்களே, இன்னைக்கு 1000 கோடி ரூபாய் திருடி வச்சிருக்கிறானே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அடுத்த முறை 2500 ரூபாய் கொடுப்பான், அப்போ 2 லட்சம் கோடி கொள்ளடிப்பான். அப்பயும் நீங்க வாயை மூடிக்கிட்டு அவனுக்கு தான் ஓட்டு குத்த போறீங்களா என்ன? நீங்கள் சிந்தித்து வாக்களிங்க. 1000 ரூபாவுக்காக உங்களுடைய தன்மானத்தை விட்டுடாதீங்க. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்புள்ள ஒரு எதிர்க்கட்சியாக சட்டமன்றத்தில் கேட்கிறாரு, முதல்ல இதுக்கு விவாதம் நடத்துங்க, பட்ஜெட்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், மக்கள் பணத்தை கொள்ளை அடிச்சிருக்கிறீங்க, முதல்ல இதற்கு விவாதம் நடத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக கேட்டிருக்கிறார். ஆனால் வழக்கம் போல் ஆளும் அதிகார திமிருல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எங்க நாம விவாதம் நடத்தினா நம்மளுடைய குட்டு கலைஞ்சிருமோ, நம்முடைய முகத்திரை கிழிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல இவர்களுடைய சேட்டைகளை காட்ட கண்ணியமாக எதிர்க்கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும், எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் வெளிநடப்பு செய்து நேரடியாக ஊடகங்களை சந்தித்து தங்களுடைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் இன்றைக்கு எழுப்பி இருக்கிறார்கள். 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் பண்ண இந்த திராவிட மாடல் அரசாங்கம், இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் உடனடியாக பதவி விலகணும். தன்னிச்சையாக வந்து இவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். இதில் அமைச்சருக்கும் அமைச்சர்களின் தலைமை அமைச்சர்களாக இருக்கக்கூடிய முதல்வருக்கும் இதுல நேரடி தொடர்பு இருக்கிறது. இவர்கள் கொள்ளையடித்த பணம் அத்தனையுமே திமுகவுக்கு தலைமையின் கண்களுக்கு படாமல் அப்படியே மாயமா மறைஞ்சு ஒண்ணும் போயிடாது. அப்போ அமலாக்கத்துறை விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும். குற்றவாளிகளான இது துறை சார்ந்த அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் அந்த நிறுவனங்கள் மதுபானம் விற்ற அந்த முறைகேடாக மதுபானம் விற்ற அந்த நிறுவனங்களின் மீதும் சரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த தமிழ்நாடு மக்களுடைய சாமானிய மக்களுடைய அத்தனை பேருடைய கோரிக்கை. எத்தனை பேர் வயிற்றுல அடிச்சு எத்தனை பேர் தாலியை அறுத்து இந்த 1000 கோடி ரூபாய் இவருங்க ஊழல் பண்ணியிருக்கிறானுங்க என்பதற்கு இன்றைக்கு அமலாக்கத்துறை வெளியிட்ட அறிக்கையும் ஒரு சாட்சி.
அமலாக்கத்துறையை நம்ப முடியுமா நம்ப முடியாதான்னு நமக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்த போறானுங்க. ஒருவேளை 2026ல பாஜகவும் திமுகவும் கூட்டணி வைத்தாலும் வைக்கலாம். ஏன்னா முதல்வரும் முதல்வர் மகனும் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு நிலை வந்துவிட்டால் இவர்கள் பாஜகவிடம் முழு நேர கொத்தடிமைகளாக மாறிவிடுவார்கள் என்பது சந்தேகமும் கிடையாது. 2026ல இந்த ஊழல் வழக்கையில எல்லாம் காரணம் காட்டி ஒருவேளை பாஜக திமுக கூட்டணி அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவிக்கிறோம். தயவு செய்து தமிழக பெண்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொள்வது ஒன்றுதான், நாங்கள் இங்க உயிரை கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கிறது, எங்களுடைய பாதுகாப்பையும் மீறி நாங்கள் இங்க கத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் சீரழிந்து விடக்கூடாது. இந்த மண்ணுல பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். ஒரு ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கம் அமைய வேண்டும். ஒரு சமத்துவமான சமுதாயம் மலர வேண்டும் என்று சொல்லி தான் நாங்க இங்க கத்திக்கிட்டு இருக்கோம். அவன் உங்ககிட்ட 1000 கொடுத்துட்டு ஓட்டை வாங்கிட்டு போயிடுறான். ஆனா இன்னைக்கு 1000 கோடி ரூபாய் கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிறான். இந்த ஒரு துறையில மட்டும் 1000 கோடினா கிட்டத்தட்ட 48 துறைகள் அமைச்சர்கள் இருக்கிறாங்களே. அப்போ ஒவ்வொரு துறையிலும் எத்தனை ஆயிரம் கோடிகளை இவர்கள் கொள்ளையடித்திருப்பார்கள் சொல்லுங்க பார்ப்போம். இதையெல்லாம் உங்களுடைய பார்வையில் எடுத்து வைப்பது மட்டும்தான் எங்களுடைய வேலை, முடிவெடுப்பது உங்களுடைய வேலை. நிச்சயமாக நாங்கள் அடித்து கூறுகிறோம், இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் கடைசியாக தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட்டாக இருக்கும் என்பதை நாங்கள் மீண்டும் அடித்து ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறோம். நன்றி.